வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 25ஆம் நாள் அருட்தந்தை அவர்கள் எழுதிய கவி அமைதி காக்கும் பணி என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. அமைதி காக்கும் பணி. அனுபோகப் பொருட்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரித்து வரும் அளவிற்கேற்றவாறு வாழ்வில் அல்லல் மிகுந்து வரும். அனுபோகப் பொருட்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரித்து வரும் அளவிற்கேற்றவாறு வாழ்வில் அல்லல் மிகுந்து வரும். அமைதி கெடும். செயலில் அன்பு நெறி பிறழும். அறிவு திசை மாறி அனுபோக இயந்திரமாய் மக்கள் பலர் ஆவார்கள். ஆசை கொண்டு பொருளீட்ட, அனுபவிக்க, காக்க அவரவர்கள் பிறரோடு போட்டியில் முனைவர். ஆசை கொண்டு பொருளீட்ட, அனுபவிக்க, காக்க அவரவர்கள் பிறரோடு போட்டியில் முனைவர். அனைத்துலக அறிஞர்களே அமைதி காக்க வேண்டும், அனைத்துலக அறிஞர்களே அமைதி காக்க வேண்டும் என்று அறிஞர்களுக்கு இந்த உலக மக்களை காக்கும் ஒரு பெரும் கடமை இருப்பதை அருட்தந்தை அவர்கள் உணர்த்தியுள்ளார்கள். அதே வேளையில் எளிய மக்கள் அனுபோகப் பொருட்களின் மீது பற்று கொண்டு அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி குவித்து சுகமாக எளிமை நிறைந்த வாழ்க்கையிலிருந்து விலகி அதிக பொருட்களின் பயன்பாட்டோடு வாழ முற்படும் பொழுது அதிகரிக்கும் பொருட்களின் அளவிற்கு ஏற்றவாறு வாழ்விலும் சிக்கல்கள் உண்டாகும் என்கிறார். எளிமையான வாழ்வில் அமைதி கிட்டும், அதிக அனுபோகப் பொருட்கள் உள்ள இடத்தில் அமைதி கெடும் என்கிறார். அந்த பொருட்களை நாம் ஈட்டுவதற்காக பொருளீட்ட வேண்டும். அதற்காக ஆசை கொண்டு நாம் அதிகமாக பொருளீட்ட முனைய வேண்டும். அவ்வாறு பொருளீட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடும் பொழுது அன்பு நெறி பிறழும், நம்முடைய அறிவும் மயங்கி அனுபோக இயந்திரமாக, எதை ஒன்றையும் அனுபவிக்கும் இயந்திரமாக நாம் மாறிவிடுவோமே ஒழிய அன்புமிக்க மனிதனாக நாம் வாழுவது என்பது பிறழ்ந்துவிடும் என்று மக்கள் அனுபோகத்தினால் தம் அன்பையும் அறிவையும் பிறழ்ந்து இயந்திரங்களாக, பொருளீட்டும் இயந்திரங்களாக மாறிவிடுவார்கள். அவர்களுடைய வாழ்வில் அல்லல் அதிகரிக்கும், அமைதி கெடும் என்று அருட்தந்தை கூறுகின்ற அதே வேளையில் அவ்வாறு மக்கள் முறை மாறி நெறி பிறழ்ந்து வாழத் துவங்கும் பொழுது அவர்கள் அமைதியுடன் நல்வாழ்வு வாழ்வதற்கான வழிகளை உலகெங்கும் உள்ள அறிஞர்கள் அவர்களுக்கு கற்பித்து அவர்களை வழிநடத்தி மக்களுக்கு அமைதியை கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கும் அமைதியை அறிஞர்கள் அவர்கள் அன்பும் எளிமையும் கொண்டு வாழும் பொழுது வாழ்க்கை அமைதியாக இருக்கும் என்பதை உணர்த்தி உலகெங்கும் மக்களிடையே அமைதியை நிலவுவதற்கு அறிஞர்கள் தங்களுடைய கடமைகளாக முன்னெடுக்க வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் இன்றைய கவியில் கூறியுள்ளார்கள். இவ்வாறு அனைத்துலக மக்களும் அமைதியோடு வாழ்வதற்கு சோமாசி மாறநாயனார் என்ன செய்தார் என்று இன்று காண்போம். சோழ நாட்டில் திருவம்பர் என்ற ஒரு ஊர் இருந்தது. அதில் சோமாசிமாறர் என்று ஒரு நாயனார் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு வேதியர், கல்வி கேள்விகளில் சிறந்தவர், வேதம் பயின்றவர், நல்லொழுக்கமுடையவர். தொடர்ந்து இறைவன் மீது கொண்ட பக்தியால் ஐந்தெழுத்து ஓதி யாகம் செய்பவர். அதோடு தான் அந்தன குலத்தில் பிறந்து வேதங்களை கற்றோதி நாள்தோறும் வேதங்களை யாகங்களை செய்தாலும் அவ்வூரில் தன்னை நாடி வரும் சிவனடியார்கள் எக்குலத்தவராக இருந்தினும் அவர் வேறுபாடு காணாது அனைவரையும் ஈசனின் தன்மையாகவே பாவித்து அவர்களை அழைத்து திருவடிகளை பூஜித்து அவர்களுக்கு அன்னம் பாலித்து விருந்துபசரித்து அனுப்பி வைப்பார். எந்தவித வேறுபாடும் இன்றி அவர் இதை செய்து வந்தார். அதோடு இந்த யாகம் வளர்ப்பதில், வேள்வி செய்வதில் தன் நலத்திற்கென்று எதையும் வேண்டாமல் இறைவனை வணங்கி உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நலமுடன் வாழ்வதற்கான சோம வேள்வியை அவர் மிக அதிகமாக நடத்தினார். இந்த உலக மக்களுக்காக சோம வேள்வி அதிகமாக நடத்தியதால் தான் அவருடைய பெயர் சோமாசிமான நாயனார் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு தொடர்ந்து உலக மக்களுக்காக அவர்களின் நல்வாழ்விற்காக வேள்வியை வளர்த்த சோமாசிமாற நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரின் மீது மிகுந்த பற்று கொண்டவர். திருவாரூர் சென்று சுந்தரமூர்த்தி நாயனாரை அவர் கண்டு நட்பு கொண்டார். அங்கும் அவர் நட்புக்கிலக்கணமாக சுந்தரமூர்த்தி நாயனாரோடு பழகியதோடு ஐம்புலன்களையும் அடக்கி காமம், குரோதம், கோபம், மதம், மாச்சரியம் எனும் அறுவகை குணங்களையும் குற்றங்களையும் ஒடுக்கி மற்றவர்கள் நலம் வாழ வேள்வி செய்து சிவனடியார்களுக்கும் தொண்டு செய்ததோடு மற்றவர்களையும் அந்த குற்றங்களிலிருந்து மிக மிக ஆசை, மிகுந்த ஆசை எனும் காமம், குரோதம் எனும் பகைமை, கோபம், மதம் எனும் செருக்கு, மாச்சரியம் எனும் பொறாமை என்ற அறுவகை குற்றங்கள் மற்றவர்களுக்கும் மக்களுக்கும் அவர் இல்லாமல், அந்த அறுவகை குற்றங்களும் இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும் என்று மற்றவர்களுக்கும் அவர் கற்பித்து ஒரு பொதுநலம் மிக்க வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கையில் சோமாசிமாற நாயனாருக்கு ஒரு ஆசை உதித்தது. அதை சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் கூறுகிறார். நான் சோம வேள்வி செய்யும் பொழுது அந்த வேள்வியில் அவில் பாகத்தை இறைவனே நேரில் வந்து பெற வேண்டும் என்ற ஆசை என்னுள் உள்ளது என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் நண்பரான சிவபெருமானிடம் சோமாசிமாறரின் விருப்பத்தை தெரிவிக்கிறார். ஒரு நாள் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம், நாளை நான் சோமாசிமாற நாயனாரின் சோம வேள்வியில் கலந்து கொள்ள வருவேன்.
ஆனால் நான் எந்த உருவில் வருவேன் என்று நான் கூற மாட்டேன். சோமாசிமாற நாயனார் என்னை அடையாளம் கண்டுபிடித்து கொடுத்தால் அவிலை பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறி மறைந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் மகிழ்ந்து இதை சோமாசிமாற நாயனாருக்கு தெரிவித்தார். செய்தி ஊர் முழுவதும் பரவியது. அடுத்த நாள் உலக மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ்வதற்கான சோம வேள்வியை அவர் நிகழ்த்த துவங்க இறைவன் அன்று வருவதை கேள்வியுற்று அதிகமான எண்ணிக்கையில் மக்கள் அந்த வேள்வியில் கூடினர். வேள்வியை தொடங்கி சோமாசி நாயனார் மிகுந்த பக்தியுடன் உலக நலத்தை வேண்டி அவர் வேள்வி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு வேடுவ உருவத்தில் 4 வேதங்களையும் 4 நாய்களாக மாற்றி கையில் பிடித்து கொண்டு நந்தியை இறப்பித்து அதை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு ஒரு வேடுவன் வந்ததோடு அவனுடைய மனைவி இடுப்பில் கல் கூடையையும் வைத்துக்கொண்டு குடும்ப சகிதமாக அந்த வேள்வி நடக்கும் இடத்திற்கு வந்தனர். இந்த நாய்களையும் இறந்த நந்தியை கன்றை தோளில் இட்ட இந்த வேடுவனையும் கல்லை சுமந்து வந்த இந்த பெண்மணியையும் கண்ட பக்தர்கள் தெறித்து ஓடிவிட்டனர். ஆனால் இவர்கள் யார் என்று உண்மையை உணர்ந்து கொண்ட சோமாசி மாறநாயனார் மிகவும் மகிழ்ந்து அவர்களை குடும்பத்தோடு வரவேற்று பணிந்து வணங்கி அவர்களுக்கு அவில் பாகத்தையும் கொடுத்தார். சிவபெருமானும் அவருக்கு அம்பிகையுடன் காட்சி தெளித்து வரத்தினை தந்து மகிழ்ந்தார். இவ்வாறு சோமாசி மாறநாயனார் தனக்காக வாழாமல் தான் எவ்வாறு குற்றங்களை நீக்கி நலமுடன் வாழ்கிறோமோ அதுபோல் உலக மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ்வதற்கு சோம வேள்வியை நடத்தி சிறந்த அன்பராக நாயனாராக போற்றப்பட்டு இறைவனடி அடைந்தார் என்று நாம் சோமாசிமாற நாயனாரின் வரலாற்றை காண்கிறோம். ஆக நாமும் அறிவால் சிந்தித்து தேவையற்ற பொருட்களின் பின்னேல் செல்லாமல் தேவைக்கு உழைத்து அளவோடு பொருள் சேர்த்து அனைவரும் நலமுடன் வாழ்ந்து அன்பை பகிர்ந்து அறிவை வளர்த்து இறைவனை உணர்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.